ஸ்லோவாக போனாலும் நல்லா இருந்தது படம். ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கதை எடுத்த சப்ஜெக்ட் நல்லா இருந்தது, அதை ப்ரெசென்ட் பண்ண விதமும் நல்லா இருந்தது. கண்டிப்பாக அவர் வந்து நல்ல ஒரு குணச்சித்திர வேடம் பண்ணிட்டு இருக்காரு, நல்லாவே சூப்பராக பண்ணுறாரு. ஃபகத் ஃபாசில் கேட்கவே வேணாம், பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. Thank you. ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய படத்தில் டீல் பண்ண விஷயம் தான். பட் அதை வந்து ஸ்க்ரீன் பிளேவாக கொண்டு வந்த விஷயம் வந்து நல்லா இருந்தது. ஆடியன்ஸ்க்கு ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். காமெடி அங்கங்கே இருந்தது, பட் கோர் எமோஷன் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தா சொல்லுவோம்.
கொஞ்சம் நடுவுல ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. பட் ஸ்டில் கதையா பாக்குறப்போ it's okay.
Vadivel sir வந்து இது வரைக்கும் காமெடி அந்த மாமன் நல்லா நடிச்சிருப்பார், ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு,
அதுதான் டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ல வடிவேல் காமெடி வந்து அங்கங்க தான் இருக்க மாதிரி இருக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
So different version of Vadivel வந்து ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
பகத் பாசிலோட ஆக்டிங்
சூப்பரா நடிச்சிருக்காரு, அவர் சொல்லவே வேண்டாம். ஸோ ரொம்ப நல்லா மியூசிக் வந்து யா படத்தோட அப்படியே போறப்போ நல்லா இருக்கு.
மற்ற மியூசிக்லாம் நல்லா இருக்கும்.
ஸோ.
சூப்பர் படம் ப்ரோ, செம்மையாக இருக்குது. நீங்கள் படம் பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக படம் பார்க்கணும் ப்ரோ. பேரண்ட்ஸ், சில்ட்ரன் எல்லாருமே வந்து படம் பார்க்கணும். நல்ல படம் ப்ரோ. ஆக்சுவலி நம்ம ஜஸ்ட் மலையாளம் ஃபிலிம் மட்டும் சப்போர்ட் பண்ணாமல் இதே அங்கே வந்து நல்ல படம்னு சொல்லியிருப்போம், இங்கே வந்தால் சப்போர்ட் பண்ண மாட்டோம். ஸோ ப்ளீஸ் எல்லாருமே it's must watchable movie. Please suggest people to watch. No unwanted scenes, no extra music. ரெண்டு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ், செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு லெஜண்ட்ஸ் ஆக்சுவலி. நம்ம தலைவர்லாம் தூக்கி சாப்பிட்றாரு ஃபஹத் ஃபாசில், அசால்ட்டாக நடிக்கிறாரு. அதனால் we have good performers actually here. நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும்.
படம் நல்லா இருக்குங்க. படம் நல்லா இருக்குது. நல்லா காமெடி ஜானலாகவும் இருக்குது ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபும் நல்லா ட்விஸ்ட்டாக டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குது. படம் ஒரு த்ரில்லர் மாதிரி இருக்கும். இல்லை, படம் வந்து நான் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துட்டா அடுத்த ஒரு ஆடியன்ஸுக்கு அது வந்து இம்பேக்டாக இருக்காது. வந்து பாருங்கள் படம், ஆனால் நல்லாயிருக்கு, ஒர்த்தபிள். வடிவேலோட ஆக்டிங் செம்மையாக இருக்குது, சான்ஸே இல்லை. இல்லை, அதுதான் மெயின். அந்த படம் இதை வந்து நான் ரிவீல் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோன்னா அடுத்த ஒரு ஆடியன்ஸுக்கு அது வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்காது. அந்த மறதின்னு வச்சு தான் வடிவேல் வராரு, அதை வச்சு அந்த ஜேர்னல் போகும். செகண்ட் ஹாஃபில் அதுக்கான பிரேக்கிங் அவங்களே சொல்லுவாங்க. சொல்லும் போது அந்த கதை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு படம் நல்லாயிருக்கு.
யா, நல்ல கான்செப்ட். லேக்லாம் இல்லை ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த ஜேர்னி தான் படம். அந்த why second half is taking பிளேஸ்ன்றது தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அது நம்மளுக்கு என்கேஜிங்காக போகுது. ரெண்டு செம்ம பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிருக்கிறதுனால நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியல. ரொம்ப நல்லா இருக்குது.
படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் எப்படி இருக்கு?
யா ப்ரோ, சட்டிலான மியூசிக் தான். படத்தோட ஆடான மியூசிக்ஸ் தானே தவிர எக்ஸ்ட்ரா மியூசிக்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. செம்ம பர்ஃபார்மன்ஸ் இருக்குது ப்ரோ. எஸ்பெஷலி படத்தில் ஒரு கான்செப்ட் இருக்குது. சும்மா ஜேர்னி மாதிரி இல்லாமல் Meiyazhagan is a good movie again அந்த மாதிரி தான் எதிர்பார்த்து வந்தேன். பட் இதில் ஒரு ரொம்ப ரிக்வயர்டான ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாருமே. Yeah, it will definitely encourage parents to open up some things. அது கண்டிப்பாக நிறைய இடத்துல நடக்குது. ஸோ அதனால் எசென்ஷியல் கான்செப்ட் தான். கண்டிப்பாக வந்து பேரண்ட்ஸ் தான் பார்க்கலாம். ஃபேமிலி சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக படம் ஹிட் ஆகும் ப்ரோ. சூப்பராக இருக்குது. மோர் தென் யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸும் கண்டிப்பாக பார்க்கணும். யா அகைன், பட் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும் ப்ரோ. நல்ல படம். Yeah, super, thank you.
Thank you.
Movie செமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே அப்படியே ஃபுல்லாக காமெடியாக இருந்துச்சு. ஃபகத் ஃபாசிலும் நல்லா காமெடியாக இருந்துச்சு. வடிவேலும் அப்படியே ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே நல்லா காமெடி பண்ணியிருந்தார்.
நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாமே காமெடியாக இருந்துச்சு. இந்த மாதிரி கதைன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப் அப்படியே சும்மா அப்படியே ஃபுல்லாக ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் நல்லா வந்து பார்க்கலாம். எல்லோரும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்குற மாதிரி தான் மூவி இருக்குது. எங்கேயுமே லேக் அடிக்கல. படம் செமையாக இருந்துச்சு.
மூவி கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக இருக்காங்கன்னு சொல்.
லென்த்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. அது படம் அப்படியே ஃபுல்லாமே ஃபஸ்ட் ஹாஃப் காமெடியாக இருந்தனால எங்கேயுமே லென்த்து எங்கேயுமே லேக் அடிக்கலை, நல்லா தான் போயிருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் இருந்தால் இன்னும் நல்லா படம் போயிருந்துச்சு. ரெண்டு பேருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. கோவை சரளாவும் செமையாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் ஃபகத் ஃபாசில் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தார். வடிவேலும் ஃபேஸ் ரியாக்ஷன் இது நல்லா இருந்துச்சு. இது பேக்ரவுண்ட் மியூசிக் செமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஸ்க்ரீன் பிளே
ஸ்க்ரீன் ப்ளே ப்ரெசன்ஸு எல்லாமே செமையாக இருந்துச்சு. அது பாட்டு எல்லாமே வந்து படத்தோடயே இருந்தனால அதுவும் செமையாக இருந்துச்சு. அப்படியே ரெண்டு பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
உங்க ரெண்டு பேர் ஆக்டிங்ல யாருது ரொம்ப பிடிச்சிருந்தது?
ரெண்டு பேர் ஆக்டிங்குமே ஈக்குவலாக ரெண்டு பேருமே போட்டி போட்டி தான் நடிச்சிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. பார்ட்னர்ஷிப் போட்டு நடிச்சிருந்தாங்க. ரெண்டு பேர் இவங்க அவங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே செம்மையாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபகத் ஃபாசில் செம்மையாக ஆக்ட் பண்ணியிருந்தார். அதுக்கு ஈக்குவலாக வந்து வடிவேலும் செம்மையாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் இங்கே இருப்பனவும் வடிவேல் செம்மையாக ஆக்ட் பண்ணியிருந்தார். அப்புறம் ஃபகத் ஃபாசிலும் சேர்ந்து ரெண்டு பேருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ட்விஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
நல்லா அவர் அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருந்தார், நல்லாவே பண்ணியிருந்தார்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்டர்வல் பிளாக்ல ஒரு நல்ல ட்விஸ்ட் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கதை நல்லாவே டேக் ஆஃப்.
வடிவேல் சார்னா காமெடி தானே, பட் இந்த கேரக்டர் ரோலா
அதுதான் அந்த கேரக்டரைசேஷன் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு ஸ்க்ரீனில் ரொம்ப அழகாக இருக்கு.
படத்தை வந்து வேற டிராவல்லே போறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அது வந்து கரெக்டாக
ஆமாம், ஆக்சுவலி கொஞ்சம் மலையாளம் டச் கொண்ட கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு மாதிரி எல்லாமே சேர்ந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
வடிவேல் எப்படி வில்லன் மாதிரியா எப்படியா?
ஆஹா, எப்படி வில்லனா எடுத்துட்டு போவாங்க, ஹீரோ தான் ப்ரோ. நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க.
லென்த்தா இருக்கும் படம் ரொம்ப.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படி இருக்கு, செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு?
ரொம்ப கண்டிப்பா.
ஃபேமிலி ஆடியன்ஸ்.